ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்துட்டு காவேரி வந்து சந்தோஷமாக காலையில் எழுந்திரிச்சு போய் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மாட்டெல்லாம் நல்லா ஜாலியாக பேசிட்டு, அப்புறம் குமரன் மாமா வந்து ஷூட்டிங் போகிறாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக போயிட்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ராகினி வந்து பார்த்துட்றாங்க. ராகினி வந்து பார்த்தோன்னே, உனக்கு நான் வந்து பர்த்டே கிஃப்ட்டு தரேன் தரேன் தரேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த கிஃப்ட்டு தர வேண்டிய டைம் வந்துருச்சு, நீ என்னோட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. காவேரி வந்து என்னது கூப்பிட்ற, நான் அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்தால் தான் உன்னோட கிஃப்ட்டை நீ பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனால் அங்கே காப்பகத்தில் வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. காவேரி என்ன சொல்கிறாங்க, இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வா காவேரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற வெண்ணிலாவை காட்டுறாங்க. வெண்ணிலாவை காட்டும் போது ஏன் இவங்களை காட்டுறாங்க, இவங்களுக்கும் பசுபதிக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினச்சிட்ருக்காங்க. அவங்க பேர் வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் கூப்பிட்றது நிவேதான்னு கூப்பிட்றாங்க இல்லையா, அதில் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. அப்போ தான் வந்து பசுபதியும் ராகினியும் சொல்கிறாங்க, இது யார் தெரியுமா, விஜயோட லவ்வரு அப்படின்னு சொன்னோடனே காவேரி உடஞ்சி போயிடுறாங்க. உடஞ்சி போயிட்டு அப்படியே நடந்து வரப்போ ஒரு கோயிலில் வந்து உட்காந்துருக்காங்க.